எல்லோருக்கும் வணக்கம். மேஷம் லக்னம் மற்றும் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் புதன் ஐந்தாம் தேதி வரையிலும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்தில் புதன் சூரியன் சஞ்சரிப்பார்கள். எனவே இந்த வார பிற்பகுதியில் உங்களுக்கு சூரிய புதாதிபத் யோகம் பலமாக ஏற்படுகிறது. இந்த மாதிரியான கிரக அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று மிகச் சிறப்பான பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் கேது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேது ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கேதுவின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடித்து நொறுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் பல்வேறு விதங்களான நோய்கள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகி உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் சூழ்ச்சிகள் தொல்லைகள் தொந்தரவுகள் என அனைத்தும் விலகி உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கான நல்ல வழிகளை கேது வகுத்துக் கொடுக்கிறார். ஏனெனில் கேது ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை பார்த்து கேதுவை பலப்படுத்துவது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு இந்த வாரத்தில் வாரி வழங்குகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுபவிசேஷ முயற்சிகளில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடைதாமதங்களும் இல்லாமல் இனிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். புதிய வேலை தேடி வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசியைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த தருணத்தில் நல்ல உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டு இருப்பது மட்டுமில்லாமல் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். தொழிலுக்கு உத்தியோகத்திற்கு வியாபாரத்திற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடிய சனி அற்புதமாக நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரிய தடைகள் தாமதங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சனி அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொழில், வியாபாரம் போன்றவற்றை விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. புதிய முதலீடுகளை தாராளமாக இந்த நேரத்தில் மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். இரண்டிற்கும் மேற்பட்ட இடத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் கூட லாபகரமாக இந்த தருணத்தில் மாறும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் விலை போகாமல் தேங்கிக் கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாவதற்கான அதிர்ஷ்டங்களை சனி மட்டுமல்லாமல் பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று மீனம் ராசியில் பலமாக குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. எனவே இதுவரையில் உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று செலவுஸ்தானத்தை பலப்படுத்துவதால் ராகு பிரம்மாண்ட காரகன் என்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் மற்றும் உங்களுடைய எல்லாவிதமான விஷயங்களும் செலவுகளை விட பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பிரம்மாண்டமான அளவில் நிறைந்தவைகளாக இருக்கும். பணவரவுகள் பிரமாண்டமாக இருக்கும் என்பது மட்டுமல்லாமல் ராகு வெளிநாட்டுக்காரகன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரக நிலைகளில் மிகப்பெரிய சுப கிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய வெளிநாட்டு விஷயங்களெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பிரம்மாண்டமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்பது மட்டுமல்லாமல் குருபகவானின் வீடான மீனம் ராசிக்குள் சுக்கிரன் உச்சம் பெற்றும் பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்றும் சஞ்சரிப்பதும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் பலமாக ஏற்படுகிறது. இந்த மாதிரியான பண தன வசிய யோகம், குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் என பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டகரமான கிரகங்களின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு பணவரவு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அளவில் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் லாபஸ்தானத்திற்குள் பலமாக உத்தியோகத்திற்கு காரணகர்த்தாவான சனி சஞ்சரிக்கிறார். பிரம்மாண்டக்காரரான ராகு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், சிரமங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு நிறைந்து உண்டு. இதுவரையில் நியாயமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை நீங்கள் இந்த தருணத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான கிரகங்களான சூரியன், சுக்கிரன், குரு போன்ற கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானங்கள் அபரிவிதமாக அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்திற்குள் சுப பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மறையும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவர் மூன்றாமிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடைய உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் கைகூடும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக அமையும். இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இந்த நேரத்தில் பங்களா போன்ற சொகுசான வசதியான வீட்டிற்கு குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சொந்த இடம் வாங்கி சொந்த வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது மட்டுமில்லாமல் வாடகை கட்டிடத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தை நடத்திக் கொண்டிருந்தவர்களுக்கு சொந்த கட்டிடத்தில் மாற்றுவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காகவோ அல்லது நெருங்கிய உறவினர்களை பார்ப்பதற்காகவோ வெளிநாடு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு பணிச்சுமை குறையும், பொறுப்புகள் அதிகரிக்கும். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரபல அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. உங்களுக்கு இந்த தருணத்தில் சந்தை நிலவரம் சாதகமாக இருக்கும். எனவே உங்களுடைய உற்பத்தியை தாராளமாக அதிகரிக்கலாம். பல்வேறு இடங்களில் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்றவற்றிற்கு உங்களுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய நிதி சார்ந்த தேவைகளுக்கு வங்கிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும். சூரியன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் மாநில மத்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சக கூட்டாளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரபல வர்த்தகங்களிடமிருந்து ஒப்பந்தங்களையும் புதிய ஆர்டர்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் நிறைந்து உண்டு.
இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் மட்டுமில்லாமல் முக்கியமான கிரகமான சுக்கிரன் செலவுஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரன் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக இருப்பது மட்டுமல்லாமல் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதாலும் இந்த நேரத்தில் நல்லபல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை கண்டிப்பாக தேடி வரும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்களை பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு தடைபட்டுக் கொண்டிருந்த வருமானங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளில் துணிந்து முதலீடு செய்யலாம். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் மேஷம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அரசியல் துறைக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியலில் இருப்பவர்களுக்கு விசேஷ நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரம் ஆகிறது. கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும், மக்கள் மத்தியில் ஆதரவு பிரம்மாண்டமாக இருக்கும். உயர் பதவி உயர் பொறுப்பு உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மற்ற கட்சியில் இருப்பவர்கள் உங்களுடைய கட்சியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மற்ற கட்சியின் தலைவர்கள் உங்களை அவர்களுடைய கட்சியில் சேர அழைப்பு விடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அதற்கு ஆசைப்படாமல் உங்களுடைய கட்சியிலேயே இருப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைகளுக்கு வழிகளை வகுத்துக் கொடுக்கும். இந்த வாரத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களை பார்க்கின்றபோது இந்த வாரம் முழுவதுமே கல்விக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் சுப பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பாடங்களை மிகப்பெரிய அளவிலான ஆர்வத்தோடு படிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கவனச்சிதறல்கள் ஞாபகமறதி மறைந்து படிப்பில் ஆர்வம் அதிகரித்து நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு செவ்வாய் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். பண்ணை நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நவீன உபகரணங்கள் வாங்கி விவசாயத்தை மேம்படுத்த முடியும். இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு மிக முக்கியமான தண்ணீர் மற்றும் உரம் போன்ற மேலும் பல இடுபொருள்கள் கிடைப்பதில் எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. உங்களுடைய பயிர்கள் பசுமையாக செழிப்பாக இருப்பது மட்டுமில்லாமல் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பிலும் பிரச்சனைகள் இருக்காது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.